ஹாய் வேல் மகேந்திரன், அவங்க போடுற கமெண்ட பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. ஆமாண்டா புறம்போக்கு மண்டை கசாயம் போடா புறம்போக்கு. வேற வேலை இருந்தா போய் பாடுறா போடா டேய் போடா. சூர்யா கமநாட்டி போடா டேய். போயிட்டு உன் ஆத்தா அக்கால கேளுடா டேய். எங்க போயிருக்காங்கன்னு பாருங்கடா போங்கடா. அதை விட்டுட்டு இங்க வந்து இருக்கிறவங்களுக்குலாம் கமெண்ட் போடாதீங்கடா. எஸ் எஸ் பிரதர் என்ன சொல்றீங்க நீங்க? ஜனனி இதை சொல்லதான் நீ வரியாமா? ஃபேக் ஐடி தீய வேலை செய்யணும் புறம்போக்கு. உங்க ஆத்தா எவனுடா பெத்தா உன்ன? ஏண்டா அங்க போய் கேளுடா அந்த கேள்வியை. ஏன்டா இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்க? நான் தான் நாயே. எவன்டா கூப்பிட்டது உன்னெல்லாம்? வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறாங்க. Thanks brother. Ganesh Murthy சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க பிரதர்? இவனுங்க எதுக்கு இவனுங்க எல்லா நேரமும் காஜி பிடிச்சதா திரியிறானுங்க எல்லா நேரமும். ஏதோ பகல் தான் நைட்டு தான் கிடையாது. எந்த நேரம் லைவ் போடுங்க, எந்த நேரம் எது பண்ணாலும் அதே வேலை தான். ஏன்டா என்னடா இப்படி திரியுறீங்க? ஆமா ஜனனி சுரேஷ் ஃபேக் ஐடி. அவங்களுக்கு போடுறது தப்புல, நாங்க வந்து தப்பா பேசுறோம். உங்க கையில போன் ஒண்ணு கிடைச்சிட்டா யார் வேணா என்ன வேணா பேசிடுவீங்களா? அவங்களுக்கு கஷ்டப்படலாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா அப்போ? தாசாவா தேசாவா என்னடா போட்டிருக்க? Thank you so மச்ங்க பாலா. தேங்க்ஸ்ங்க பாலா. అవును చెప్తాను మళ్ళీ. ரெமா புரியல. ஆமா ஜனனி, அதை கேட்கறதுக்கு நீங்க ஏன் இந்த லைவ்ல வரீங்க? நான் உங்களை கூப்பிடவே இல்லையே. உங்களுக்கு அந்த கஷ்டம் எதுக்கு? நீங்க எதுக்கு வரீங்க? நான் கேட்கறது மரியாதையா பேசுறவங்கள தான் நான் இங்க கேட்கிறேன் லைவ்ல. மரியாதையா பேச உங்களுக்கு தெரியாது, பிடிக்கலன்றீங்களா? பரவாயில்ல, வெளியில போயிடுங்க. உங்களெல்லாம் யாரும் கூப்பிடவே இல்லை. ஜனனி உங்களையும் சேர்த்தா சொல்றேன். உங்களை மாதிரியான ஆளுங்களால தான் அவங்க அந்த மாதிரி போடுறாங்க. நீங்க ஃபேக் ஐடி தான், அதுல மாற்றமே எனக்கு தெரியும், நல்லா தெரியும். பிகே ஒன்றும் இல்லை பிகே.
Thanks Bala, thanks so மச்ங்க. அவனுங்க தப்பா கமெண்ட் பண்ணா அவனுங்களுக்கு தான் நீங்க சொல்லணும். உங்களுக்கு வர பிடிக்கலன்னா ஏன் வரீங்கன்னு நீங்க தான் கேட்கணும். ஆமா, அதுதான் நான் கேட்கிறேன். அதுக்காக உங்க இஷ்டத்துக்குலாம் நீங்க எல்லாருக்கும் எல்லா கமெண்ட் போட முடியாது ஜனனி. நீங்க சொல்லுங்க பிரதர் நியாயமானிட்டு இது. இப்போ நான் லைவ் போடுறேன் தான், நான் இல்லன்னு சொல்ல உட்காந்து பேசுறேன் தான். நான் தவறான பதிவு நான் போடுறேன். நான் என்னோட வீடியோல போய் பாருங்க, என் ஐடியில போய் பாருங்க. இல்ல இந்த லைவ்ல கூட நான் தவறானதா நான் ஏதா நான் பண்ணி நான் போடுறேன்னா, இல்ல நான் என்ன மாதிரி பேசுறேன்? நான் எதுக்காக நீங்க போடுற கமெண்ட்டுக்கெல்லாம் அமைதியா போனேன்? எனக்கு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி நான் அமைதியா போகணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளியில போங்க. உங்களை யாரையும் இங்க கூப்பிடவே இல்லை. ஜனனி, நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எதுக்கு பேசுறீங்கன்னு கேக்குறேன். என் விருப்பம், நான் வருவேன் வராம இருப்பேன், அதை நீங்க கேட்க முடியாது. அதே மாதிரி தான் என்னோட லைவுக்கு யார் வரணும் வரக்கூடாது நான் தான் சொல்ல முடியும். நீங்க எப்படி சொல்வீங்க? மொத கமெண்ட் ஹாய் அக்கான்னு தான் போடுறானுங்க. அடுத்த கமெண்ட் இந்த லட்சணமா வருது. ஆமா ஜனனி, உனக்கு நல்லா தெரியுதுடா, ஃபேக் ஐடி நாயே, உனக்கு நல்லா தெரியுது எப்படி பேசணும்னு. எனக்கு சொல்லி கொடுக்க தேவையில்ல, உன் வேலையை நீ போய் பாரு. அவசியமே இல்ல, பொறுத்து போகணும்னு எனக்கு அவசியமே இல்ல. நான் தப்பான பதிவு எதுலயுமே நான் போடல. அதே மாதிரி நான் போடுற பதிவால.